ஹாய் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க மயு. இன்னைக்கு குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட குருவுக்கே உகந்த நாளான வியாழக்கிழமையில கந்த குருவோட வாக்கு என்ன அப்படின்னு நாம பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க கந்தா சரணம் அப்படின்னு டைப் பண்ணுங்க. ஸ்க்ரீன்ல 2 வேல் இமேஜஸ் தெரியும். ரெண்டுல ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு கந்தன் சொல்லும் வாக்கு என்ன அப்படின்றத நான் சொல்றேன். நீங்க முதல் வேலை சூஸ் பண்ணவங்களா இருந்தீங்க அப்படின்னா கந்தன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாக்கு இதுதான். வராத வாய்ப்புகளை எண்ணி காத்திருக்காம கையில இருக்கிற வாய்ப்பை நல்ல முறையில பயன்படுத்துங்க. அதே சமயத்துல கடினமா உழைக்கிற உழைப்புக்கான பலன் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது கந்தனுடைய வாக்கு. நீங்க ரெண்டாவது வேலை சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்காக கந்தன் சொல்லும் வாக்கு இதுதான். உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் ஒன்று நடக்க போகுது. அந்த மாற்றத்தை மனசால ஹேண்டில் பண்ணாம புத்திசாலித்தனத்தால ஹேண்டில் பண்ணுங்க அப்படின்றது கந்தனோட வாக்கு. ஸோ எமோஷன்ஸுக்கு இடம் கொடுக்காம புத்திசாலித்தனமா ஹேண்டில் பண்ணுங்க. ஸோ கந்தன் அருளால் கவலைகள் நீங்கட்டும் என்று சொல்லி இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கந்தாச்சரணம்னு டைப் பண்ணுங்க. அப்படியே சின்னதாக ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மயூ. நன்றி, வணக்கம்.